Madurai தவெக மாநாட்டில் பவுன்சர்களால் மேடையிலிருந்து தூக்கி வீசப்பட்ட நபர் யார் என்பதில் தொடர்ந்து குழப்பம் நீடிக்கிறது. Madurai பாரபத்தியில் நடைபெற்ற தவெக மாநாட்டில் விஜய் ராம்ப் வாக் சென்றபோது தொண்டர் ஒருவர் அத்துமீறி மேடையில் ஏறினார். அவர் விஜயை நெருங்குவதை கண்ட பவுன்சர்கள் கீழே தூக்கி வீசினர். இது பெரும் அதிர்வலையை கிளப்பிய நிலையில் பெரம்பலூர் மாவட்டம் பேரியம்பாளையத்தைச் சேர்ந்த சரத்குமார் என்பவர் தன்னை தாக்கிய பவுன்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தனது தாயாருடன் சென்று புகார் அளித்தார். இதனையடுத்து தவெக தலைவர் விஜய் மற்றும் பத்து பவுன்சர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அது Madurai மாவட்டம் கூடக்கோவில் காவல் நிலையத்திற்கு மாற்றப்பட்டது. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த இளைஞர் அஜய் என்பவர் Madurai மாநாட்டில் பவுன்சர்கள் கீழே தூக்கி வீசியது தன்னைதான் என்றும் பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சரத்குமார் பொய் புகார் அளித்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினார்.
நான் ரேம்ப் ஓரமாக இருந்த செல்ஃபி வீடியோ எல்லா ஆதார் என்கிட்ட ப்ரூஃப் எல்லாமே இருக்குது, எல்லா ப்ரூஃபுமே இருக்குது. நான் எங்கே வேணால் அந்த ப்ரூஃப் வந்து நான் சென்ட் பண்ணுவேன். நான் அந்த மேலே ஏறி ரேம்ப்பு மேலே ஏறி ஓடுனது நான் தான். அது பவுன்சர் எனக்கு கீழே தூக்கி போட்டுருவார். நான் கீழே தூக்கி கீழே தூக்கி போட்டோன்னே நான் கெட்டியமாக கம்பியை பிடிச்சிக்குவேன். ஆனால் இது வந்து பொய்யான நியூஸை பரப்புறாங்க, இது யாரும் நம்பிடாதீங்க. ஆனால் வந்து நான் அப்போ வந்து தூக்கி போட்டோடனே பவுன்சர் என்கிட்ட வந்து அந்த இன்னொரு பவுன்சர் ஆப்போசிட்டில் போகிற அவர் என்கிட்ட சாரி கேட்பார். தளபதி வந்து பின்னாடி வா பின்னாடி வான்னு அந்த பவுன்சர் திட்டுவார், பின்னாடி வந்துருவாங்க. இது எல்லாமே நான் எவிடன்ஸ் எல்லாமே வச்சுக்கிறேன். இப்போ வந்து பொய்யா இந்த நியூஸ்லாம் பரப்புறாங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்.
இதனிடையே Madurai க்கு வழக்கு மாற்றப்பட்டதை தொடர்ந்து புகார் அளித்த ஆவணங்களுடன் சரத் மற்றும் அவரது தாயார் மாவட்ட எஸ்பியை நேரில் சந்தித்தனர். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய சரத்குமார், தவெக மாநாட்டில் பவுன்சர்கள் கீழே தூக்கி வீசியது தன்னைதான் என்றும் புகாரை வாபஸ் பெற அடையாளம் தெரியாத நபர்களிடமிருந்து மிரட்டல் வந்து கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார். tamilaga vettri kalagam சார்பில் தன் மீது வழக்கு தொடர்ந்தால் அதனை சந்திக்க தயாராக இருப்பதாகவும் சரத்குமார் தெரிவித்தார்.
இன்ன வரைக்கும் யாரும் எதுவும் என்கிட்ட பேசல. ஆனால் த்ரெட்டன் கால்ஸ் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது.
என்ன மாதிரி?
யார் பண்ணுறா அந்த
யார் பண்றது?
நிறைய நம்பர்லேருந்து வந்துட்டுருக்கு. யாருன்னு எனக்கு சரியாக தெரியும்.
என்ன சொல்கிறாங்க ஃபோனில்? இல்லை, உங்கள்கிட்ட என்ன சொல்கிறாங்க? கம்ப்ளைண்ட் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு கேட்குறாங்களா?
பொய்ன்னு சொன்னாங்கன்னா எனக்கு ரெண்டு மூணு நாளாக இவ்வளோ ஃபோன் கால்ஸ் வரணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை.
ம்.
இதுமாரி தலைமைச் செயலகத்துலேருந்து உங்கள்கிட்ட பேச சொன்னாங்க. என்ன நடந்துச்சு ஏதுன்னு கேட்டாங்க.
ம்.
எதுக்கு அம்மா இப்படி பொய்யான தகவலை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
கான்ஃபரன்ஸ் கால் போட்டு பேசியிருந்தாங்க.
கட்சியில் எந்த தாவேக்காலேருந்து பேசுனாங்களா?
ஆ, தாவேக்காலேருந்து தான் பேசினாங்க.
ம்.
வேற யாரெல்லாம் பிரதர் பேசுனாங்க?
இல்லைப்பா, பொதுவாக மிரட்டல் வந்து தாங்க வா வாபஸ் கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க.
உனக்கு யாருடா உன்னை யாருடா போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அது உனக்கு தேவையில்லாத விஷயம், நான் என்ன ஃபேஸ் பண்ணணுமோ ஃபேஸ் பண்ணிக்கிறேன், ஃபஸ்ட்டு ஃபோனை வச்சுருங்க அப்படின்னு கட் பண்ணிட்டேன்.
தவெக கேஸ் போட்டால் நீங்கள் ஃபேஸ் பண்ணிடுவீங்களா அவங்க கேஸ்?
நீங்க.
ஏன்னா அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க, உங்கள் மேலே கேஸ்
இல்லை, மாற்றி உங்கள் மேலே வழக்கு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க. அதை ஃபேஸ் பண்ணுவீங்களா?
சரி, அப்படி வாய்ப்பு இருந்தால் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்.